துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை, இன்பம் யாருக்கும் நிரந்தரமில்லை. இப்போ ரீசெண்டாக படித்ததில் ஒரு அழகான கவிதை இது. அதே போல்தான் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி முடிய போகுது. இவ்வளோ நாள் அனுபவிச்சுட்டு இருந்த துன்பமும் உங்களுக்கு சொந்தமில்லை அப்படிங்கிற மாதிரி விட்டு விலக போகுது. அதை பற்றின சில குறிப்புகளையும் அடுத்த ஆறு மாதங்கள், எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்குது சனி பெயர்ச்சிக்கு. இந்த ஆறு மாதங்கள் நமக்கு என்ன நடக்கும், எப்படி நம்ம நடந்துக்கணும், என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும், ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை இந்த வீடியோவில் ஒரு சின்னதாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். கும்பராசி பன்னெண்டு ராசிகளில் காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராவது ராசியாக வரக்கூடிய ராசி இது. நிறைய ரகசியங்களையும் நிறைய திறமைகளையும், இந்த குண்டிலிட்ட விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இருக்கிற இடத்துல அவங்க இருக்கிறதே தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா தான் அவங்களோட அருமை, அவங்களோட திறமை அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஒரு இயல்பான மனநிலையில கூட்டத்தில் ஒருத்தர் மாதிரி தெரிவார், ஆனால் மனிதருள் மாணிக்கரா இருப்பார். அந்த மாதிரியான கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த மூணு வருடம் கண்டிப்பாக மறக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாவது மாதம் வரைக்கும் ஆல்மோஸ்ட் நான் அந்த ஜென்ம சனியை கணக்கு பண்ணி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே உங்களுக்கு பிரச்சனைகள் ஆரம்பிச்சது கண்கூடா தெரியும். இருபதுலேருந்து அதிகபட்ச பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க ஆரம்பிச்சிங்க வாழ்க்கையில். இதில் பிரச்சனைகள் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு நம்ம அதுக்குள்ளே டீப்பாக போக விரும்பலை. ஏன்னா அதுதான் உங்களுக்கே தெரியுமே, வாழ்க்கையில் எல்லாத்தையுமே அனுபவிச்சாச்சு. அது வந்து உறவாகட்டும், நட்பாகட்டும், பணமாகட்டும், பொருளாதாரமாகட்டும், எல்லாத்தையுமே அனுபவிச்சாச்சு. அப்படிங்கும்போது இனிமே அதை போய் இதை அனுபவிச்சிங்க அதை அனுபவிச்சிங்க அப்படின்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லை. இனிமே எப்படி இருக்க போகுது? அதுக்கு முன்னால அடுத்த சனி பயிற்சி எப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அடுத்த சனி பயிற்சி நடக்குது. இது வந்து ஒரு அருமையான சனி பயிற்சி. ஏன்னா உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் போக போறாரு. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி உங்களோட ரெண்டாம் இடமான குருவோட ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர போறார். ஸோ முழுமையான சுபத்துவம் அடைய போறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னால ஒரு ஆறு மாசம் இருக்குதா. இப்போ நம்ம ஆகஸ்ட் செப்டம்பர்ல நம்ம பேசிட்டு இருக்கிறோம். எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ஆறு மாசம் இந்த ஜென்மசனியோட காலகட்டம் எப்படி இருக்க போகுது? கடுமையாக தாங்க இருக்கும். ஏன்னா இது வந்து இறக்கமே காட்டாத ஒரு ஜென்மசனி, அதான் உண்மை. ஏன்னா பன்னெண்டு ராசிகள்ல ஜென்மசனியோட வீரியம் அதிகமா தெரியக்கூடிய, அதிகமா அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது கும்பராசி மட்டும்தான். காரணம் என்னன்னா சனி பகவானுக்கு மொத்தம் ரெண்டு வீடுகள் உண்டு. ஒன்று வந்து மகரம் மற்றும் கும்பம். இந்த மகரம் கூட ஆட்சி வீடு அப்படிங்கிறதுல போயிடும். ஆனா கும்பம் மட்டும் சனியோட மூல திரிகோண வீடு. மூல திரிகோண வீடுனா அந்த கிரகம் அந்த வீட்டுக்கு வரும்போது மிக பலமாகும். இதுதான் விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க சனி வந்து மூல திரிகோண வீட்டில் வந்து நல்ல பலன்களை தான் செய்வார், குறிப்பாக கும்பராசிக்கு நல்ல பலன்கள் தான் செய்வார் அப்படின்ட்டு. ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை அவங்க மறந்துடுறாங்க.
சனி இயல்பாவே பாபகிரகம். ஒரு பாபகிரகம் தன்னோட வீட்டுக்கே வந்தா கூட பாவங்களை தான் செய்வார். இதுதான் இங்க பிரச்சனை. அந்த கான்ஃபிளிக்ட் தான் நிறைய கும்பராசிக்காரர்கள் குழம்பிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து உங்களோட கஷ்டங்கள் ஆரம்பிச்சுதா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க. ஆரம்பிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த கும்பத்துக்கு சனி பகவான் கெடுதலை தான் செய்யறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த பிரச்சனையை நம்ம விட்டுருவோம். இன்னும் ஒரு ஆறு மாசம் எப்படி இருக்கும்? இந்த ஆறு மாசம் வந்து பாத்தீங்கன்னா இயல்பாவே உங்களுக்குள்ள சில மன மாற்றங்கள். ஏன்னா உலகத்தில் எப்போதுமே ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ரெண்டு தடவை நடக்கும். ஒன்று வந்து மனசில், இன்னொன்று ரியாலிட்டியில். இந்த ஆறு மாதங்கள் உங்களுக்கு ரியாலிட்டியில் எந்த மாற்றமும் வராது. ரியாலிட்டியில் அப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஒரு பிடிக்காத வேலையில் இருப்பீங்க, பிடிக்காத ஒரு தொழிலை பண்ணிட்டு இருப்பீங்க, பிடிக்காத ஒரு உறவு கூட இருந்துகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஆனால் மனதில் ஒரு ஹோப், ஒரு கான்ஃபிடென்ட், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பிளான் பண்ணுறதுக்கான ஒரு யதார்த்தமான ஒரு மனநிலை அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீண்ட நாள் இழுத்துட்டு வந்த பிரச்சனைகள், குறிப்பாக வந்து நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதில் தான் நிறைய கும்பராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டீங்க. அடுத்த ஆறு மாதங்களில் நிறைய நோயில் உங்களோட ரெக்கவரி அப்படிங்கிறத பார்ப்பீங்க. அதே மாதிரி நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் இருந்தவங்க, நீண்ட நாள் எதிரி பிரச்சனைகள் இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ஏன்னா இந்த மூணு விஷயத்தை சுற்றியே வாரேன் அப்படின்னா சனி பகவான் குறிக்கக்கூடியதே இந்த மூணு தாங்க. நோய், கடன், எதிரி. நம்ம ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் இடம் இந்த மூணு விஷயத்தையும் குறிக்கும். ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் நான் வந்து தமிழில் சொல்கிறேன். நோய், கடன், எதிரி, இந்த மூணையும் குறிக்கக்கூடிய ஒரு காரக கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். சனி பகவான் விலகும் போது இந்த மூணு விலகும். இவ்வளோதான் விஷயம், சரிங்களா? இதை தாண்டி ஒரு மனிதனால் அனுபவிக்கக்கூடிய வேற எந்த துன்பமுமே கிடையாது. நோய் வந்தாலும் சரியாக வாழ முடியாது, கடன் இருந்தாலும் அவனால் நிம்மதியாக தூங்க முடியாது, எதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அவனால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஸோ இந்த மூணுமே பிரச்சனை தான். இந்த மூணு பிரச்சனைகளும் ஜென்ம சனி விலகும் போது கொஞ்சம் கொஞ்சமாக விலகிரும். அப்போ கம்ப்ளீட்டாக விலகாதா அப்படின்னா கம்ப்ளீட்டாக விலகிறதுக்கு elarasani முடியணும். இப்போ உங்களுக்கு கொடுக்கப்படுறது அப்படிங்கிறது ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ். இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஜென்ம சனி கொடுத்த அழுத்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தீய பலன்கள்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜாக அந்த தீய பலன்கள் குறைக்கும். அப்படிங்கும்போது இப்போ ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் கிடைக்குது. அடுத்து எழுந்து ஓடுறதுக்கான அந்த ஒரு எனர்ஜியும் அந்த ஒரு வாய்ப்பையும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. இதுதான் விஷயம். அதனால உங்களை தயார்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நல்ல தசைகள் நடக்கிறவங்களுக்கும் இது ஒரு சரியான நேரம் தான் முயற்சிகளுக்கு. குறிப்பாக வந்து பொருளாதாரம் சார்ந்த முயற்சிகள், புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு, புதிதாக ஒரு வேலைக்கு போய் சேர்றதுக்கு, வெளிநாட்டு பயணத்திற்கு, புதிய படிப்புகளுக்கு. இப்போ நான் வந்து நீண்ட நாள் வேலை செஞ்சுட்டேன், ஒரு இடத்துல வந்து என்னால் வந்து இதுக்கு மேலே படித்தாதான் தொடர முடியும் அப்படின்னு சில பேர்லாம் இருப்போம் இல்லையா? அப்கிரேட் பண்ணாதான் நான் இந்த இடத்துல இன்னும் சஸ்டைன் பண்ண முடியும், சர்வே பண்ண முடியும் அப்படின்ட்டு. அந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த நேரம் ஒரு முயற்சி எடுக்கலாம். உங்களோட கமிட்மெண்ட்டை கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு நீங்கள் ஏதாவது உங்களோட கல்வியை தொடர்ந்த வேலையை பண்ணலாம். அதே மாதிரி நீண்ட நாள் கல்யாணம் ஆயிருச்சு, ஆனால் என்னால் வந்து இந்த வீட்டு சூழ்நிலையினால படிக்க முடியல, வேலை செய்ய முடியல, நிறைய பெண்மணிகள் அவங்களாம் வந்து இந்த நேரத்தில் உங்களோட வேலை அல்லது தொழில் அல்லது படிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல முயற்சி எடுக்கலாம். ஏன்னா ஜென்மசனி முடிய போது ஆல்மோஸ்ட் இன்னொரு ஆறு மாதம் புதிய வாய்ப்புகள் நிறைய உருவாகும். இந்த நேரத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீண்ட நாள் நோயில் இருக்கக்கூடிய கும்பராசி பெரியவங்க, உங்களுக்கு புதிய மருந்துகள், புதிய மருத்துவ முறைகள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அதனால நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாத்திரை, நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மெடிசனையே நம்பி இருக்காம புதிய மருந்துகளுக்கு கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிங்க. குறிப்பா அந்த மகரம் மற்றும் கும்பம் இந்த ரெண்டுமே வந்து சனியோட காரகத்துவம் கொஞ்சம் அதிகம். அதனால அலோபதி மெடிசனை தாண்டி ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சொல்லக்கூடிய சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரியான நேச்சுரலான மெடிசனுக்கு எப்போதுமே இந்த சனி பகவான் வந்து ஒத்துழைப்பார். எப்போதுமே பாருங்களேன், இந்த அருளணி கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், குரு இந்த மூணு கிரகங்களும் அப்படியே அலோபதி மெடிசனை வந்து பிரதிபலிப்பாங்க. சனி, சுக்கிரன், புதன் இந்த மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா, நேச்சுரல், நேச்சுரோபதின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான ஆல்டர்னேட்டிவ் மெடிசனை வந்து எப்போதுமே இவங்க வந்து பிரதிபலிப்பாங்க. ஸோ அதனால அந்தந்த கிரக வலு உள்ள நபர்கள் அந்தந்த மருந்துகளை யூஸ் பண்ணால் அவங்களுக்கு அது நன்மை செய்யும், சைடு எஃபெக்ட் இல்லாமல். ஸோ இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆல்மோஸ்ட் ஒரு ஒஸ்ட் பேஸான ஜென்ம சனியை தாண்டிட்டீங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரியான ஒஸ்ட் பேஸ் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு வரக்கூடிய ஏழரை சனியில அந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் தான் வரும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு பதினெட்டு வருஷம் கழிச்சு அஷ்டமத்து சனி வரும். ஆனால் அதுக்கு பதினெட்டு வருஷம் அதுக்கே இருக்கு. ஸோ அதனால் அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, ஃபுல் ஃபோக்கஸ்டோட ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு பிளானை உருவாக்கிட்டு உங்களோட வாழ்க்கை சார்ந்த இலக்குகளை நோக்கின பயணத்தை வேகப்படுத்துறது தான் உங்களோட இப்போதைக்கான குறிக்கோளாக இருக்கணும். ரெண்டாவது, நீண்ட நாள் இந்த நோயில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது ஒரு ரெக்கவரி பீரியட் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா மூணு விஷயம் சனி குறிக்கிறாரு: நோய், கடன், எதிரி. இந்த மூணுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த ரெக்கவரி அப்படிங்கிறது கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுறது முதல் பரிகாரம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ வழிபாடு. இந்த மூல திரிகோண பாவத்தில் சனி பகவான் இருந்து அவர் வந்து குருவோட வீட்டுக்கு போகிறதுனால உங்களோட குலதெய்வம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா குருவோட வீடுங்கிறதே நம்மளோட குலதெய்வம், நம்மளோட இஷ்ட தெய்வம். குறிப்பாக தெய்வத்தை குறிக்கிறதே குரு தாங்க. பாருங்களேன், அவர் தானே நமக்கு வழிகாட்டுறாரு எல்லா விஷயத்துலையும். நமக்கு ஒரு இடத்துல பிரச்சனை வருது, ஒரு கேள்வி நமக்கு பதில் தெரியல அப்படின்னா உடனே நம்ம வந்து கடவுளை தான் பிரார்த்திக்கிறோம், எனக்கு ஏதாவது வழிகாட்டப்பா அப்படின்ட்டு, இல்லைங்களா? ஸோ அப்படிங்கும்போது இந்த குருவோட வீட்டுக்கு வரக்கூடிய உங்களோட ராசி அதிபதி என்ன இருந்தாலும் அவர் ராசி அதிபதி, எல்லா துன்பத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. ஸோ அவரு குருவோட வீட்டுக்கு வரும்போது நிறைய சிக்கல்களுக்கு விடை கிடைக்கும், நிறைய வினாக்களுக்கு விடை கிடைக்கும். வாழ்க்கையில இனம் புரியாத கவலைகள், புதிர்கள்லாம் இருக்கும் இல்லையா? இந்த வாழ்க்கை எதுக்கு, பர்பஸ் ஆஃப் லைஃப் எதுக்கு, ஏன் இவ்வளோ கஷ்டம் நமக்கு, இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த நேரத்தில் கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, அதுவும் இந்த மாதிரியான இந்த ஜென்மசனி முடிகிற மாதிரி நேரத்தில் மனசுக்குள்ளேயே நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா புதிய புதிய மனிதர்கள் வந்து அசாத்தியமான சில சூழ்நிலைகளின் மூலமாக உங்களுக்கு அந்த பாடத்தை, அந்த விடையை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் இதை நம்புங்க, உங்களோட குலதெய்வத்தை நம்புங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை நம்புங்க, உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. இதுதான் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். இந்த வீடியோவில் நம்ம அடுத்த ஆறு மாதங்கள், அதாவது ஜென்மசனி முடியக்கூடிய இந்த ஆறு மாதங்கள் என்ன நடக்கும், என்ன செய்யணும், நம்ம செய்ய வேண்டிய ப்ரிப்பரேஷன்ஸ், இது எல்லாத்தையும் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட கும்பராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் உதவிகரமாக இருக்கும். நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கட்டும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.